பழனி அருகே கரும்பு வெட்டும் அருவாளால் ஒருவரை விரட்டி விரட்டி வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சரமாரியாக வெட்டிய சின்னக்காளை என்பவர் தாலுகா காவல் நிலையத்தில் சரணடைந்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது நெய்க்காரப்பட்டி பேரூராட்சி. இங்குள்ள மண்டு காளியம்மன் கோயில் தெருவை சேர்ந்தவர் கணேசன். ஓட்டுநரான இவர் இன்று காலை மண்டு காளியம்மன் கோயில் அருகே உள்ள டீக்கடையில் நின்று கொண்டிருந்த போது காவலப்பட்டி அருகே உள்ள முள்ளிச்செட்டி பகுதியை சேர்ந்த சின்னக்காளை என்பவர் அங்கு வந்தார். கரும்பு வெட்டும் கூலி தொழிலான சின்னக்காளை கையில் வைத்திருந்த அருவாளை வைத்து அங்கு நின்றிருந்த கணேசனை துரத்தி துரத்தி வெட்ட ஆரம்பித்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த அங்கிருந்த அனைவரும் சிதறி ஓடினர். தொடர்ந்து படுகாயம் அடைந்த கணேசன் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கணேசனை வெட்டிய சின்னக்காளை பழனி தாலுகா காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதையடுத்து தாலுகா போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் சின்னக்காளைக்கும் கணேசனுக்கும் ஏற்கனவே முன்பகை இருந்து வந்ததாகவும் இதைத் தொடர்ந்து ஓட ஓட விரட்டி கொலை செய்ய முயன்றதும் முதற்கட்ட விசாரணை தெரியவந்துள்ளது. பழனி அருகே ஒருவரை ஓட ஓட விரட்டி அருவாளால் வெட்டி கொலை செய்ய முயன்ற சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.